நண்பர்களே, பட்டி பார்க்கும்போது நல்லா பக்காவான ஃபினிஷிங் வரணும்னு நினச்சின்னா ஃபஸ்ட்டு கோடு செகண்ட் கோடு எப்படி பார்க்கணுன்றதை காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டி தகடு வச்சு நல்லா க்ளீனாக வந்து சுரண்டிடணும். அதுக்கடுத்து அப்புறம் சுரண்டிட்டு இந்த மாதிரி தொடக்கத்தில் நல்லா க்ளீனாக வந்து பெருக்கிடணும். பெருக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு கோடு பார்த்தீங்கன்னா செங்குத்தாக பார்க்கணும், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி பெஸ்ட்டான ஒரு பட்டி தகடு வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி தகடு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி 8 இன்ச்சு தகடு நீங்கள் பட்டி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே 10 இன்ச்சு தகடுல நீங்கள் பட்டி பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை குயிக்காக முடியும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ரெண்டு தகடு எடுத்துக்கிறோம். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா வரணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செங்குத்தா வந்து பட்டி பார்க்குறோம். செங்குத்தா பட்டி பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம பட்டி ஈர்த்துட்டு ஃபினிஷிங் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேட்ச் வந்து பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் ஃபினிஷிங் பண்ணலாம். அதுவே ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சுன்னா நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த ஏரியா ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வச்சுட்டு அப்புறம் ஃபினிஷிங் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பட்டி எடுத்து வால்ஸில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து மட்டும் வயிச்சு எடுத்துக்கணும். அப்புறம் மொத்தமாக வந்து நீங்கள் வயிச்சு அப்படியே எடுக்கும் போதில் ஃபினிஷிங் வந்து பார்க்குறது நீட்டாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பட்டி வச்சுட்டு ஃபினிஷிங் பண்ணிங்கன்னா யாராலுமே சரியாக வந்து பட்டி பார்க்க முடியாது, டைம் தான் வேஸ்ட் ஆகும். இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேட்ச் வந்து பட்டி பார்த்துருக்கேன். இப்போ அப்படியே வயிச்சு வந்து ஃபினிஷிங் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வயிச்ச மாதிரி எடுத்துடணும். இந்த மாதிரி நீங்கள் வயிச்ச மாதிரி எடுத்துட்டீங்கன்னா ஃபினிஷிங் வந்து பார்க்குறது நீட்டாக இருக்கும். பட்டி வந்து ஏற்றி பார்க்கும்போது சில அலையலையாக வரும், பிளேடு மார்க்லாம் வரும். நம்ம பட்டி வந்து பார்த்தீங்கன்னா வயிச்ச மாதிரி, அதாவது ரொம்ப வயிச்ச மாதிரி இல்லை, மீடியமாக வயிச்ச மாதிரி எடுத்தால் போதும். ஃபினிஷிங் வந்து பக்கம் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு எங்கேயுமே வந்து பார்த்தோன்னா நம்ம பட்டி வைக்கிற இடம் வந்து ஜாயிண்ட் வரவே கூடாது. அந்த மாதிரி பட்டி பார்க்கணும். பட்டி பார்க்குறது வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு கோடு செங்குத்தாக பார்க்க சொன்னால் பார்த்துட்டேன். இப்போ செகண்ட் கோடு பாருங்கள், நான் கிடைமட்டமாக பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி பார்க்கணும். ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்க்கும்போதும் சரி, அல்லது செகண்ட் கோடு பட்டி பார்க்கும்போதும் சரி, நம்ம வந்து பார்த்தோன்னா பட்டி எடுத்து வைக்கிற இடத்துல வந்து பார்த்தோன்னா ஜாயிண்ட் வராத மாதிரி பார்க்கணும். இப்போ நான் பாருங்கள், இடது பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பண்ண ஏற்கனவே பட்டி பார்த்துருக்கேன். இப்போ நான் வலது பக்கமாக பட்டி வச்சுன்னு போயிட்டு இடது பக்கத்தில் ஏற்கனவே பட்டி பார்த்துருக்கலையே அதில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். நீங்கள் எங்கேருந்து எப்படி பார்த்தாலும் சரி, நம்ம பிளேடு வந்து எடுத்துன்னு போயிட்டு ஃபஸ்ட்டு வால்ஸில் வைக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா புது இடமா தான் இருக்கணும். பட்டி பார்த்த இடமா இருக்கவே கூடாது. அது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இடம் ஜாயிண்ட் அப்படியே தெரியும். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடது பக்கம் பார்த்துட்டேன். வலது பக்கமாக பட்டி பார்த்துன்னு போயிட்டு இடது பக்கத்தில் இருக்கிற ஏற்கனவே பட்டி பார்த்துருக்கல அதில் போய் இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது சில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் தெரியாது, பார்க்குறது நீட்டாக அழகாக இருக்கும். தேய்ச்சி ஃபினிஷிங் பண்ண மாதிரி பக்காவாக இருக்கும் நீட்டாக. இப்போ பாருங்கள், நான் செகண்ட் கோலே பார்த்தோன்னா ஒரு பேட்ச் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா பட்டி வச்சுட்டேன். இப்போ அப்படியே வயிச்சு எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வயிச்சு எடுத்துட்டா போதும், ஃபினிஷிங் வந்து நீட்டாக அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு கோடு செங்குத்தாக பார்க்கணும். நல்லா காஞ்சிட்ட பிறகு செகண்ட் கோடு இந்த மாதிரி கிடைமட்டமாக பார்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் இல்லாமல் ஒரே லெவலாக இருக்கும்.